இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நாங்கள் கொடைக்கானலில் ரெண்டாவது நாள் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து நாங்கள் பூம்பாறை முருகன் கோயிலுக்கும் வேல்பட்டி முருகன் கோயில், குறிஞ்சி ஆண்டவர் கோயில் இது எல்லாமே நாங்கள் பார்த்தோம். இந்த பூம்பாறை கோயில் போகிறதுக்கு முன்னாடியே வந்து பழனி வியூன்னு சொல்லிட்டு ஒரு மலைக்கிட்ட இருந்து பார்க்குற ஸ்பாட் இருந்துச்சு. அங்கே வந்து பழனி நல்லாவே தெரிஞ்சிச்சு. பார்த்துட்டு நாங்கள் பூம்பாறை கிட்ட போகிறோம். அவ்வளோ ஒரு மிஸ்ட்டு. பகல் 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் வந்து அந்த பனியை நீங்கள் பாருங்கள், அவ்வளோ ஒரு மிஸ்ட்டு. ஆப்போசிட்டில் இருக்க மலை கூட தெரியல. நாங்கள் போன டைமுக்கு வேற பூம்பாறை அன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷல் போல், செம்ம டிராஃபிக்கு. ஆனால் இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து ஒரு கோயிலை தரிசனம் பண்ணுறது ரொம்ப வந்து திருப்தியாக இருந்துச்சு. இந்த அட்மாஸ்பியரை பாருங்கள். இப்படி ஒரு இடத்துல உண்மைக்குமே வந்து கோயிலை பார்க்குற கடவுளே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த இடத்த பார்த்தா இது ஒரு பெரிய சொர்க்கம், இங்கே கண்டிப்பாக கடவுள் இருக்கும், அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்துடும். இப்படி தான் எனக்கும் இருந்துச்சு. நாங்கள் போகிற அன்னைக்கு செம்ம டிராஃபிக்கு. இந்த பூம்பாறை கோயிலுக்கு அவ்வளோ பேர் வராங்க. டூரிஸ்ட்லேயே நிறைய கார் எடுத்து தனியாகவும் வராங்க, டூ வீலரு. எங்களால் அதுக்கு மேலே வண்டி ஓட்டவே முடியல, இறங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டோம் கோயிலுக்கு. இந்த இடம்லாம் பார்க்க பார்க்க நின்று ரசிக்கிறதா கோயிலுக்கு போகிறதானே தெரியல. இந்த வீடியோ நான் போடுறதுக்கு காரணம்,
நீங்களும் வந்து இந்த மாதிரி இடத்துக்கு உங்களால் போக முடியல. எனக்கு போகிறதுக்கே 9 வருஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி போக முடியாதவங்க கூட இருப்பீங்க. இது மூலிமா நீங்கள் வந்து ஒரு எனக்கு கிடைச்ச சந்தோஷம் உங்களுக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு தான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். நாங்கள் வந்து பூம்பாறை போகும்போது 11 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. உள்ளே போய் இது வந்து குழந்தை வேலப்பர், ஆமாம் பூம்பாறை குழந்தை வேலப்பர் கோயில். நாங்கள் போயிருக்க அன்றைக்கி வந்து நல்ல கூட்டம் இருந்துச்சு. ஆனால் கோயில் சின்ன கோயிலாக இருந்தாலுமே சுற்றி உட்காந்து ஒரு இளைப்பாறுறதுக்கு கூட வந்து அவ்வளோ இடம் இருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய ஸ்பேஸ் இருக்குது. இந்த மாதிரி ஒரு லொக்கேஷன் பக்கம் திருப்பி எனக்கு ஊருக்கு போகிறதுக்கு வந்து மனசே வரலை. ஒவ்வொரு கோயிலுமே அப்படி தான் இருந்துச்சு. பூம்பாறை அப்படி தான் இருந்தது. வேல்பட்டி முருகன் கோயிலெல்லாம் ரொம்ப மனசுக்கு அவ்வளோ நிறைவாக இருந்துச்சு. குறிஞ்சி ஆண்டவர் கோயிலாக இருக்கட்டும், எல்லாமே அவ்வளோ இதுவாக இருந்துச்சு. நம்மளை சுற்றி பனி, ஏதோ ஒரு சொர்க்கத்துக்குள்ளே போன மாதிரி தான் இருந்துச்சு. கோயிலுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து நாங்கள் கோயிலுக்கு வெளியே வந்துட்டு அந்த சைடில் சாமி கும்பிட்டு வெளியே வர இடத்து வழியாக தான் வந்து உட்காந்துருந்தோம். சாமி எல்லாமே கும்பிட்டுட்டு, இது வந்து கொடி மரம், பக்கத்தில் வந்து அந்த கோயிலுக்கு நான் மரம். நீங்கள் பாருங்கள், வெயில் ஒரு பக்கம் இருக்குது, ஆனால் பனி ஒரு பக்கம், அந்த மிஸ்ட்டுமே அதுவும் ஒரு நல்ல ஒரு பக்கம். நாங்கள் போயிருந்த டைமில் வந்து நல்ல அன்னதானம் போட்டாங்க. சுட சுட ஆவி பறக்க அன்னதானங்க. வெஜிடபிள் பிரியாணி சாதம் தான் போட்டிருந்தாங்க. எல்லா அன்னதானம் எல்லாமே திருப்தியாக சாப்பிட்டுட்டு நாங்கள் வெளியே எழுந்திரிச்சு போனோம். போகிற வழியில் வந்து இந்த குறிப்புகள்லாம் இருந்துச்சு. திருப்புகழில் வந்து குழந்தை வேலப்பர் வந்து அதை பற்றின குறிப்புகள் வந்து இதில் இருக்குது. அதுக்கப்புறம் நாங்கள் இப்போ பாருங்கள், மணி 12 1 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. இப்போ வந்து பெரிய மிஸ்டெல்லாம் எதுவுமே இல்லை. இப்போ தான் வந்து அவ்வளோ ஒரு கிளியராக இருக்குது. எப்படி மலை மேலே வந்து இப்படி விவசாயம் பண்ணுறாங்க. இன்றைக்கி நம்ம இருக்கிற விவசாய நிலத்தை எல்லாமே வீட்டு மனை நிலமாக ஆக்கிட்டு போகிறோம். ஆனால் ஒரு மலை மேலே இவ்வளோ அழகாக வந்து இப்படி ஒரு விவசாயம் பண்ணுறதுமே பார்க்கவே அவ்வளோ ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இதில் அங்கங்கே வேறு இந்த மாதிரி வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி சின்ன சின்னதாக ஒவ்வொரு இடத்துல இருந்துச்சு. வில்பட்டி முருகன் கோயில் தான் போனோம். இந்த முருகன் கோயில் வந்து பூம்பாறை கோயிலுக்கு முன்னாடி, குறிஞ்சி ஆண்டவர் கோயிலுக்குலாம் முன்னாடி இதுதான் உருவானதுன்னு சொல்கிறாங்க. போகர் வந்து இங்கே தான் தவம் பண்ணி இங்கே தான் கொஞ்ச நாள் வாழ்ந்தாங்கன்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு கோயில் பூம்பாறை, குறிஞ்சி ஆண்டவர் இந்த கோயிலெல்லாம் உருவாச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த வில்பட்டி முருகன் கோயிலில் அமைதினாலும் அமைதி, அப்படி ஒரு அமைதி.
தியானம், யோகா அந்த மாதிரிலாம் ஒரு அமைதியை தேடுறவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல இடமா இருக்கும். ஒரு வழியாக வந்து கோயில் கிட்ட வந்துட்டோம். வில்பட்டி முருகன் கோயில் முதல்ல உருவான முருகன் கோயிலே இதுதான் சொல்கிறாங்க. கோயிலில் ஒன்று பாருங்கள், இருக்கிற கோயில்களே முருகன் கோயில் இதுதான் ரொம்ப சின்னது. இப்போ தான் இங்கே வந்து சீரமைக்கிற பணியும் நடந்துகிட்ருக்கு. இந்த கொடிமரத்துக்கு நேராக கீழே வந்து இதுக்கு முன்னாடி வாழ்ந்த இந்த கோயிலுக்கு வந்து பூஜை பண்ணவங்கெல்லாம் வந்து சமாதி இருக்குன்றாங்க. இந்த கோயிலை வந்து கும்பிட்றதுக்கும் வந்து ஒரு வழிமுறை இருக்காம். அது வந்து எப்படின்னா, நம்ம நேராக கொடிமரத்தை கும்பிட்டு நேராக கோயிலுக்குள்ளே போகாமல் கொடிமரத்தையும் கும்பிட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற சிவனையும் கும்பிட்டுட்டு கோயிலை வந்து சுற்றி வரணும். சுற்றி வரும்போது நம்மளுக்கு நிறைய பீடக்கற்கள்லாம் இருக்குது. நம்மளுக்கு வந்து தனியாக நவகிரகங்களை சுற்றணுன்ற அவசியமே கிடையாது. இந்த பீடக்கற்களை சுற்றுறது மூலியமாக நமக்கு நவகிரக தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த கோயிலில் மட்டும்தான் முருகனும் சிவனும் ஒன்றா இருக்கிற கோயில். வேறு எங்கேயுமே வந்து முருகனும் சிவனும் எந்த கோயிலையும் ஒன்றா இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி இது பாண்டியர்களோட காலத்தில் வந்து கூன் பாண்டியர் என்பவரால் தான் இது கட்டப்பட்டிருக்கு. அதுவும் இல்லாமல் போகர் வந்து இந்த இடத்துல தான் வந்து ரொம்ப தியானம் பண்ணியும் கொஞ்ச நாள் வாழவும் செஞ்சுருக்கிறாரு. இந்த இடத்துல வந்து அவரோட அந்த அமைதிக்காக தான் இங்கே வந்து பக்கத்துலலாம் வீடுகள்லாம் இல்லாமல் இருந்து தான் காலப்போக்கில் வந்து இங்கே நிறையா குடியேற ஆரம்பித்தோம்னா வந்து அங்கே 2-3 வீடுகளாக வந்துருச்சுன்னு சொன்னாங்க. நாங்கள் அந்த கோயிலில் ரொம்ப நிம்மதியாக சாமி கும்பிட்டு, எனக்கு இந்த கோயில் மாதிரி ஒரு கோயில் எங்கேயுமே ஃபீல் ஆனதில்லை. அப்படி சாமி கும்பிட்டு நாங்கள் அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பி குறிஞ்சி ஆண்டவர் கோயிலுக்கும் போயிட்டு வந்தோம். குறிஞ்சி ஆண்டவர் கோயிலேருந்து பார்க்கும்போது இந்த வில்பட்டி முருகன் கோயிலுமே நல்லா தெரிஞ்சிச்சு. அங்கே குறிஞ்சி ஆண்டவர் கோயிலில் சாமி கும்பிட்டு அங்கேயுமே எங்களுக்கு அன்னதானம் கிடச்சிருச்சு. அதையும் சாப்பிட்டுட்டு நேராக ஊருக்கு கிளம்பிட்டோம். இந்த ட்ரிப்பு வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. இது வந்து நம்ம ஒரு சுற்றி பார்க்குற தலம் மட்டும் இல்லாமல் இங்கே சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய கோயில்கள் இருக்குன்னு இங்கே தெரிஞ்சிச்சு. எனக்கு திருப்பி கொடைக்கானல் விட்டு வரவே மனசே இல்லை. ரொம்ப பிரியா விடை கொடுத்த மாதிரி தான் நான் வந்தேன். திருப்பி எனக்கு எப்போ கொடைக்கானல் போவேன்ற அடுத்த ஒரு ஆர்வம் இருக்குது. எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டுகிட்டே தான் இருக்கேன். எனக்கு இப்போ கொடைக்கானல் வந்து மனசே இல்லாமல் தான் நான் கிளம்பி வந்தேன். இது வந்து எனக்கு மட்டும் கிடையாது, இது வந்து நீங்கள் ஆசைப்பட்டு யார் இந்த இயற்கையை ஒரு நேசிக்கிற ஆளாக இருந்தாலுமே நீங்கள் கண்டிப்பாக அதை ஃபீல் பண்ணுவீங்க. எல்லாருமே லைஃப்பில் ஒரு தடவையாவது இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.